அந்த உலகம் போற்றும்படி ஆட சொன்னேன் கணக்கெடுத்து எதுவும் மாறாமல் ஆடுபாரேன் பரலோகம் அடதந்து அறிந்தேனோ அடை தந்து அறிந்தேனோ அட எண்ணமும் மன்னம் மனமும் வாரும்படி அட அதிசயமும் அதிசயம் தாங்களடா அதிசயம் தாங்களடா. அட கடலும் அலையும் போல் கடலும் அலையும் போல் என் மக்கள் எல்லாம் என் மக்கள் எல்லாம் இந்த நாராயணனை தேடி அட கோடி கோடி அல்லவோ அட தந்து வாரேனடா. அகிலத்தையும் ஆளும்படி அந்த அகிலத்தையும் ஆளும்படி அட தந்தேன் அகிலம் அட தந்தேன் அகிலம் நான் தந்தேன் அட தந்தேனப்பா அந்த அகில தீரத்து அம்மானே அந்த அகிலம் தீரத்து அம்மானே அடடடா. அடகாயாம்புமேனியனே அடகாயாம்புமேனியனே அந்த காவி உடை கண்டு அன்னமும் தருமமும் அட பூமி எங்கும் செழிக்கட்டுமே அட செழிக்கட்டுமே.
அட என்னை தேடி வந்த மக்களுக்கு, அட என்னை தேடி வந்த மக்களுக்கு அன்பாலையும் பண்பாலையும் நான் திருநாமம், நான் திருநாமம், நான் திருநாமம் அட ஓங்கும்படியாக நான் திருநாமம் தாரேனடா, நான் தாரேனடா, நான் தாரேனடா. அந்த தந்த திருநாமம் என் மக்கள், அட என் மக்கள் எண்ணி வரும் காரணமும், எண்ணி வரும் காரணமும் நான் நடத்தி தருவேனடா. இந்த நாராயணன் நான் நடத்தி தாரேனடா, நான் தாரேனடா. அட பூமி செழிக்க என்னமும் தோன்ற அட காரணமும் அந்த காரணமும் அறியும்படி நான் ஏடெடுத்து வாரேன், நான் ஏடெடுத்து வாரேன். அந்த ஏடு தந்து அடதானும் தந்து அட தருமமும் அட தருமமும் தோன்றுமடா. அந்த தருமம் நிலை தோன்றுமடா, அட தோன்றுமடா.